அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற BP180 படத்தோட விமர்சனம். BP180 ஆமாங்க, blood pressure 180. Blood pressure 180 ஆனிச்சுன்னா, அதாவது 180 ஆச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் மைண்ட்லாம் ஒரு மாதிரி ஆகும் இல்லைங்களா? உள்ளுறுப்புகள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். இந்த ஹைப்பர் ஜாஸ்தி ஆகிடும் 180 பிளட் ப்ரெஷர் இருந்ததுன்னா. 140 வரைக்கும் ஓகே, 140யே கொஞ்சம், அதாவது அதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். அதை தாண்டினுச்சுன்னா ஹைப்பர் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் வந்து உடம்பு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். இந்த படம் முழுக்க BP180 தான். எந்த விதத்தில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு அருமையாக ஒரு கதையை ஃபீல் பண்ணியிருக்காருங்க. ஒரு பெரிய டான், அதுவும் காசிமேட்டு ரவுடி, அவருக்கு வந்து குருநாதர் மாதிரி ஒருத்தர், அவர் தான் பாக்கியராஜ். அந்த காசிமேடு ரவுடி நம்ம டேனியல் பாலாஜி. அவர் வந்து மறைந்தாலும் இந்த படத்தின் மூலியமாக வாழ்ந்திருக்கிறாரு, இனியும் வாழ்ந்துட்டு இருப்பாருங்கிற அளவுக்கு இந்த படம் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாப்புல டேனியல் பாலாஜி. இது இல்லாமல் அவருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி எக்ஸ் எம்எல்ஏ அருள்தாஸ். அருள்தாஸும் அருமையான நடிகர், பாக்யராஜ் சொல்லவே வேணாம். இது இல்லாமல் டேனியல் பாலாஜி. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதை ஆரம்பத்தில் நமக்கு புரியவே புரியாது. இது இல்லாமல் பெண்ணேரி, பொன்னேரியை தான் அவங்க பெண்ணேரின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. அப்போது அங்கே டாக்டராக இருக்கிறாங்க நம்ம தான்யா ரவிச்சந்திரன். தன்யா ரவிச்சந்திரன் வந்து டாக்டராக இருக்காங்க. அவங்க கூட இன்னும் 2-3 தோழிகள். அவங்க ஒரு டாக்டர்னா இன்னொரு போலீஸ் இன்ஸ்பெக்டரும் அவங்களுடைய சகோதரி போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இல்லை ஏட்டுன்னு நினைக்கிறேன் வச்சுங்க. அப்படி வந்து ஒரு கேரக்டருங்க. இவங்கெல்லாம் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கிறாங்க. இப்போது இந்த பெண்ணேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு பிரேத பரிசோதனை வந்து பண்ணுறது பெரும்பாலும் நம்ம தன்யா ரவிச்சந்திரன் தான். சீஃப் டாக்டராக இருக்க அம்மனே அடிக்கடி லீவை போட்டு கிளம்பிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு மீட்டிங்கு அது இதுன்ட்டு கிளம்பிடுறாங்க. இவங்களும் இவங்க ஜூனியராக இருக்கிற இன்னொரு டாக்டர் தான், ஜூனியர் கூட கிடையாது, ஃப்ரெண்டு, 2 லேடி டாக்டர் தான் பார்க்குறாங்க. இதில் என்ன இதுன்னா, மருத்துவர்களே ஒழுங்காக வேலை செய்யுங்கள், இந்த வேலையில் ஓபி அடிக்காதீர்கள் அப்படின்னு வெளியில் ஒருத்தர் போராடிட்டு இருக்காரு. ஜாக், அவர் பேர் ஜின்னுன்னு கூட பேர், அவர் பேர் ஜாக். அவரும் ஒரு சின்ன கேரக்டர், நிறைய படங்களை நம்ம பார்த்துருப்போம், அடியாளா நண்பனா எப்படிலாம். இந்த படத்தில் வேற லெவல் கேரக்டர் இந்த ஜாக்குக்கு. அவர் வந்து சமூக ஆர்வலர். வெளியில் டாக்டர் அவரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க தன்யா ரவிச்சந்திரன். ஏய், நீ பேசுகிறதா இருந்தால் போய் சுகாதாரத்துறையில் போய் பேசுகிறா, இங்கே 14 பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நாங்கள் 4 பேர் கடந்து மாரடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. அப்போவே உங்களோட கேரக்டர் புரிஞ்சு போயிடுது நமக்கு. இப்போது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு விபத்தில் இறந்த ஒரு மகள், ஒரு பெண் வந்து மார்ச் வரைக்கும் வர்றாங்க. அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய சூழலில் தானியா ரவிச்சந்திரன் சீஃப் டாக்டர் வெளியில் போயிருக்காங்க ஏதோ ஒரு மீட்டிங்னு, இன்னொரு டாக்டரு ஏதோ ஒரு காரணத்தினால ஆப்சண்ட்டு. இப்போது தானியா ரவிச்சந்திரனுக்கு மிரட்டல் வருகிறது. காரணம், இறந்தது ஒரு, அதை ஏன் ஓப்பனாக கூட சொல்லலாம், பாக்கியராஜோட மகள் விபத்தில். அப்போது தன்னோட குருநாதராக ஏற்றுக்கிட்டு இருக்கிற பாக்கியராஜை வந்து விட்டுட மனசில் ஒரு பர்சனல் விஷயமா திருச்சி போயிட்டு திரும்பிட்டு இருக்காரு. காரில், BMW car திரும்பிட்டு இருக்காரு. டேனியல் பாலாஜி ஃபோன் போட்டு பேசுகிறாரு. ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்ட்டு. யாரோ அவருக்கு மினிஸ்டர் தெரியுது, சுகாதாரத்துறை மினிஸ்டர் தெரியுது, இன்னும் போலீஸ் ஆஃபீஸர்லாம் தெரியுது. ஆனாலும் தானியா ரவிச்சந்திரன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் பாடியை தரமாட்டேன் அப்படின்றாங்க. இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் அந்த பாடி வேணும்னு போராடுறாங்க. பாக்கியராஜ் என் மகளை கூறு போட்டுற போகிறாங்க, கூறு போட்டுற போகிறாங்கன்னு புலம்புறாரு. இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் தரமாட்டேன்றதுல உறுதியாக இருக்கிற தானியா ரவிச்சந்திரன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கொலை மிரட்டலுக்கு உள்ளாகிறாரு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுத்துட்றாரு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டாக ஒன்று எழுதுறாருங்க. அதில் கொதித்து போகிறாரு டேனியல் பாலாஜி. உண்மையை தான் எழுதுறாரு. அது என்ன, ஏன் கொதித்து போனார், அதனால் பாக்கியராஜுடைய மான மரியாதை எல்லாம் போயிடுமே, நம்மளை நம்பியிருக்காப்லே அப்படின்னு சொல்லி பெரும் புள்ளிக்கு ஃபோன் போட்டு டேனியல் பாலாஜி மிரட்டுறாப்புல. ஆனால் அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நேரடியாக தானியா ரவிச்சந்திரனுக்கு ஃபோனை போட்டு, ஏன்டி நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளாக, உன்னை வைக்கிறேனா பாரு, அடுத்தனா பாருன்னா, அடுத்த நாள் காரு சிட்டிக்குள்ளார நெருங்குது. விடிய காலையில் போலீஸ் ஒரு இடத்துல காரை ரவுண்ட் பண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. என்னடா நான் ஒன்றும் பண்ணலையே, என்ன எதுக்கு ரவுண்ட் பண்ணுறீங்கன்னு சீர்றாரு. கமிஷனரை வந்து பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னா, கமிஷனர் நான் எதுக்கு பார்க்கணும் அண்ணா, இல்லை இல்லை வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்படி தான் போலீஸ்காரங்க கூப்பிடுவாங்க இல்லையா, ஸ்டேஷனுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போயிடுங்க அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அங்கே போனோம்னா தான் நமக்கு வந்து விஷயம் விபரீதங்கிறது தெரியும். இது பெரிய டான்ங்கிறனால கமிஷனர் ஆஃபீஸ் கூப்பிட்றாங்க. போகிறாரு. போகிற இடத்துல கமிஷனரையே ஒரு மிரட்ட பார்க்குறாரு. கமிஷனர், எனக்கு நீலாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை, நீ இப்போ பட்டுன்னு எடுத்தோன்னா பொட்டுன்னு போட்டு போயிடுவேன், எனக்கு வந்து சட்டம் என் கூட இருக்குது, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஒயிட் காலராக ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறனால உங்களை விட்றேன், இவங்க கூடலாம் சேர்ந்து இருந்தீங்க இன்னொரு ட்ரிப்புன்னா தொலைச்சிருவான், உங்கள் ரெண்டு பேரையும் இப்போ என்னால் அம்மனமாக உட்கார வைக்க முடியும், மரியாதையை கூப்பிட்டு போங்க, ஒழுங்காக இருக்க சொல்லுங்க. 10 20 போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸு, ஏசி, டிசி எல்லாம் வந்து அவருக்கு விஷ் பண்ணுறாங்க. பார்த்தியா, இதுதான் ஒரு ஸ்டேஷனில் போலீஸ்காரன் இன்ஸ்பெக்டருக்கு சல்யூட் அடிப்பான், இன்ஸ்பெக்டர் ஏசிடிசிக்கு அடிப்பாங்க, ஏசிடிசி இப்போ அதுக்கு மேலே உள்ள கேடருக்கு அடிப்பாங்க, அடுத்து கமிஷனருக்கு, கமிஷனர் முதல்வருக்கு. இதுதான் முறை. உன்ன மாதிரி ரவுடித்தனம் பண்ணிட்டு எங்கே இருக்கணும்னு தெரியாமல் ஒளிஞ்சிக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கை கிடையாதுன்னு கிளாஸ் எடுத்து கூடவே அவர் ரொம்பவே வெறுப்பேற்றி அனுப்புகிறாப்புல. வந்து சேர்ற டேனியல் பாலாஜி இவ்வளவுக்கும் காரணமான தானியா ரவிச்சந்திரனை பழிவாங்க துடிக்கிறாரு.
விதவிதமாக பழி வாங்குறாரு. இப்படிலாம் நடக்குமான்னு நமக்கு தோணுது, ஆனால் அப்படிலாம் நடக்குது ரவுடிகள் விஷயத்தில் அப்படிங்கிறது. அவங்க தங்கச்சி போலீஸ் காரமாவாக இருக்கும். அந்த அம்மாவை என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணன் வெளியே போய் ஒம்பளை மாட்டிப்பாப்புல, அவரை என்ன பண்ணுறாரு. இது இல்லாமல் தானியா ரவிச்சந்திரனை என்ன பண்ண நினைக்கிறாரு, அது நடந்ததா இல்லையா? தானியா ரவிச்சந்திரன் இது எல்லாத்துக்கும் ஒரு கட்டத்தில் போலீஸ் கமிஷனருக்கே பிரச்சனை. அப்போ தானியா ரவிச்சந்திரன் இது எல்லாத்துக்கும் எப்படி டேனியல் பாலாஜிக்கு பாடம் புகட்டுறாங்க, இதாங்க கிளைமாக்ஸ். இந்த கிளைமாக்ஸ் தாங்க உண்மையாக டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இப்படி ஒரு கிளைமாக்ஸ் வச்சதோட இப்படி ஒன்று வச்சிருக்கலாமேன்னு நமக்கு ஒன்று தோணுச்சு. நான் கிளைமாக்ஸை ரிவீல் பண்ண விரும்பலை. நான் அதே நேரத்தில் ஒரு பெரும் ரவுடிக்கு ரத்தமும் சதையும் அறுப்பதையும் காமிச்சா அவன் வந்து அவ்வளோ சீக்கிரம் மனம் மாறுவானா? இல்லை டேய் இத்தனை பேரை வெட்டி கொள்றியே, ஒரு பிறப்புங்கிறது எவ்வளோ கொடூரமானது, எவ்வளோ வலி நிறைந்தது அப்படிங்கிறத நீ வந்து பிரசவ வார்டில் பாருடான்னு ஒரு பாடம் புகட்டியிருந்தால் நல்லா இருக்குமே நமக்கு தோணுச்சு. நான் இப்படி சொல்ல அவங்க எப்படிப்பட்ட பாடம் புகட்டினாங்கிறத நீங்கள் வந்து படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆனால் அந்த ஒரு இடம் தவிர்த்து டைரக்டர் உண்மையாக விஷயம் அது மிஸ்கினோட ஐஸ்டன்னா, அதுவும் பிசாசில் மட்டும் ஒரு 7-8 மாதம் அதுவும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் தான் அதிகம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். மிஸ்கின் ஸ்டைல்லையே கொஞ்சம் படம் இருந்தாலும் மிஸ்கின் மாதிரி இல்லாமல் ஒரு வேற மாதிரி ஒரு காட்சி அமைப்புகளை கொடுத்துருக்கிறாரு சில இடங்கள்ல. அதற்காக அவரை பாராட்டலாம். ஏன்னா குருநாதர் வழியிலேயே படம் பண்ணால் அது அவ்வளோ நல்லா இருக்காது இல்லைங்களா? இவர் கொஞ்சம் விவரமாக வித்தியாசமாக கொடுத்துருக்கிறாரு. மூவி BP180 direct பண்ணவர் ஜேபி, அவர் தான் மிஸ்கினோட உதவியாளர். அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ஹரி உத்ரா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை Radiant International Films, Atul India Movies, Radiant International Films, Atul India Movies ரெண்டு தயாரிப்பாளர்கள் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. 2-3 தயாரிப்பாளர்கள் எல்லாருமே குஜராத்தை சேர்ந்தவங்களாம். ஆனாலும் பிரமாதமான ஒரு தமிழ் படத்தை கொடுக்க ஜேபி மூலியமாக முயற்சித்திருக்கிறாங்க. அதில் ஓரளவு அவங்களுடைய எண்ணம் போலவே BP180 வெளிவந்திருக்குது. இதில் தானியா எஸ் ரவிச்சந்திரன் நடிகர் காதலிக்க நேரமில்லை ரவிச்சந்திரன் அவங்களுடைய பேத்தி தங்கங்கிற டாக்டர் கேரக்டரில் தங்கமாக ஜொலிச்சிருக்கிறாங்க. அதுமாதிரி டேனியல் பாலாஜி அர்னால்டுங்கிற ரவுடி கேரக்டரில் அர்னால்டா உடம்பை காட்டல, ஆனால் தன்னுடைய ரவுடித்தனத்தை காட்டியிருக்கிறாரு. கே பாக்யராஜ் லிங்கங்கிற ஒரு பெரிய மனிதர் கேரக்டரில், அருள்தாஸ் எக்ஸ்எம்எல்ஏவா, அதே மாதிரி தமிழ் கமிஷனராக, தமிழ் வந்து கமிஷனராக வந்து அவருக்கு ஒரு முடிவு ஏற்படும் பாருங்க, ஐயோ அதெல்லாம் யூகிக்கவே முடியாது. கமிஷனருக்கே இந்த கதியாங்கிற மாதிரி தோணும் நமக்கு இந்த ரவுடி டேனியல் பாலாஜியால். அதே மாதிரி நயனா சாய் வந்து ஜெனிஃபருங்கிற கேரக்டரில் இன்னொரு டாக்டராக வராங்க. அதே மாதிரி ஸ்வேதா துரத்தி செல்விங்கிற கேரக்டரில் இவருடைய சகோதரியாக வராங்க, தங்கத்தோட சகோதரியாக. அது மாதிரி ஜாக் அருணாச்சலம் ரஞ்சித் அப்படிங்கிற சோசியல் ஆக்டிவிட்டீஸ், அதான் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன் சைடாக நம்ம தானியா ரவிச்சந்திரனை வந்து லவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரங்கா ஸ்டாலின்ங்கிற கேரக்டரில் அந்த ரங்கா கேரக்டர் உண்மையாகவே பாராட்டணும். இன்னும் நிறைய கேரக்டர்கள் இருக்குது, எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஜிப்ரான் அவர் தான் வந்து ஜிப்ரான் வைபோதா அவர் தான் வந்து மியூசிக் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறார் ஜிப்ரான். அதே மாதிரி டிஓபி ராமலிங்கம் அவருடைய ஒளிப்பதிவும் பக்காவாக இருக்குது. சில இடங்களில் இருட்டு அது இதெல்லாம் மியூசிக் தாங்க ஓவர் சவுண்டு கொஞ்சம் காதை கிழிக்குது, ஆனால் இந்த படத்துக்கு அது தேவைப்படுது. அது மாதிரி இளையராஜா சேகரோட படத்தொகுப்பு எனக்கு எல்லாம் ஓகே. கிளைமாக்ஸ் நெருங்குறப்ப இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கிளைமாக்ஸையும் வேறு மாதிரி காமிச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு. மற்றபடி சத்யாவோட காஸ்டியூம்ஸ், ராம் பாபுவோட மேக்கப், அருண்குமாரோட ஆர்ட் டைரக்ஷன், ராம்குமாரோட ஸ்டண்ட், ஹரிகிரணோட கோரியோகிராஃபிக், ஜி அசோக்குமாரோட விஎஃப்எக்ஸ், இப்படி எல்லாத்தையுமே பாராட்டலாம் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும். உண்மையாக BP180 ஏதோ ஒரு ஹாலிவுட் பட டைட்டில் மாதிரி இருந்தாலும் நம்ம சென்னையில் குறிப்பாக நார்த் மெட்ராஸ் பேரை சொல்லி ரவுடிஸ்தனம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னதில் BP180 நம்ம பிபியும் 180க்கு எகிற வைக்குது. ரசிகர்கள் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் பிபி எவ்வளோ எகிருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். கிளைமாக்ஸ் மட்டும் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றமாக இருந்திருக்கலாமோன்னு தோணுது. மற்றபடி இந்த படம் மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லைங்க. இந்த மாதிரி படங்கள் தான் சமூகத்தை மாற்றுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.